பாவம் செய்கிற எவனும் பாவத்திற்கு அடிமையாயிருக்கிறான் என்று கற்றுக் கொடுத்து பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து நம்மை மீட்டெடுத்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். அடிமைத்தனம் அழியட்டும் இன்றும் என்றும். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் அமெரிக்காவில் அடிமை வியாபாரம் பெருமளவில் நடந்து கொண்டிருந்தது. அமெரிக்க வரிக்கணக்கு புத்தகங்களின்படி முப்பத்தி ரெண்டு லட்சம் அடிமைகள் இருந்ததாகவும் இவர்களின் விலை பத்தொன்பதாம் நூற்றாண்டில் நூறு கோடி என்றும் மதிப்பிடப்பட்டிருந்தது. அன்றைய அமெரிக்க அடிமைகளின் உழைப்பையே மூலதனமாக சார்ந்திருந்தது. எனவே அடிமைத்தனத்துக்கு எதிராக குரல் கொடுப்பவர்கள் நாட்டின் எதிரிகளாக கருதப்பட்டனர். ஆனால் ஆண்டவரின் அன்பால் தொடப்பட்டவர்கள் இந்த அட்டூழியமான அவல நிலையைக் கண்டு அமைதியாக இருக்க முடியுமோ? கிறிஸ்துவுக்குள் எல்லாரும் சமம் என்பதை உணர்ந்த பின்னரும் பொறுமை என்று பொறுத்து போக முடியுமா என்ன? கால்வின் பெர்பாங்ஸ் என்ற மெத்தடிஸ்ட் மிஷினரி அடிமைத்தனத்தின் மீது ஆவேசம் கொண்டார். ஒரு சமயம் அவர் அடிமைகளை விற்கும் சந்தைக்கு சென்றிருந்தார். அங்கே எலிசா என்ற நீக்ரோ இன வாலிப பெண் விற்கப்படும்படியாக கொண்டு வரப்பட்டிருந்தாள். ஏலம் எடுக்கும்படியாக ஒரு பிரான்ஸ் நாட்டு வணிகனும் வந்திருந்தான். அப்பெண்ணை பார்த்தவன் இவளை ஏலம் எடுத்தால் நல்ல லாபத்திற்கு விற்க முடியும் என முடிவு செய்தான். ஏலம் துவங்கியதும் கால்வின் ஃபெர்பாங்ஸும் கேட்க துவங்கினார். இருவருக்கும் இடையே ஏலத்தில் பலத்த போட்டி நிலவியது. பிரெஞ்சு வியாபாரி கடைசியாக ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஐந்து டாலர் என்று ஏலம் கேட்டு முடித்தான். ஆனால் இவரோ ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஐந்து டாலர் என்று கேட்டு அவளை விலைக்கு வாங்கினார். அப்பொழுது அவள் இவர் காலை பிடித்து கொண்டு அழ ஆரம்பித்தாள். அந்த பிரெஞ்சு வியாபாரி மிஷினரியை பார்த்து, இவ்வளவு பணம் கொடுத்து இவளை வாங்கினீரே, என்ன செய்ய போகிறீர் என்று கேட்டார். அதற்கு அவர், இவளை விடுதலை செய்ய போகிறேன் என்றார். இதை கேட்டதும் அங்கு கூடியிருந்த மக்கள் அனைவரும் ஆரவாரம் செய்தனர். இவளோ துள்ளி குதித்தாள். அடிமை வியாபாரத்தை குறித்ததான இம்மிஷனரியின் கரிசனை மா பெரியது. அன்பரே, இயேசு கிறிஸ்துவை அறியாமல் பாவத்தின் அடிமைத்தனத்திற்குள் சிறைப்பட்டு கிடக்கும் மக்களை குறித்ததான நம்முடைய கரிசனைதான் என்ன என்பதை யோசிப்போம். மனம் திரும்புகிற ஒரே பாவிய நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும் என்று இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார் அல்லவா? ஆண்டவரே, பாவத்து நிமித்தம் அடிமைப்பட்டிருக்கும் மக்களை விடுதலை அடைய செய்ய என்னை பயன்படுத்தும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.